அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த வாழைப்பூவையும் இந்த முருங்கைக்கீரையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு பொரியல் தாங்க பண்ண போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கங்க. வாழைப்பூலாம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையில் வந்து அதிகளவு வந்து இரும்பு சத்து இருக்குதுங்க. கண்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆன பின்னாடி கரெக்டாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு 5-6 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், வாழைப்பூவை வந்து நல்லா அந்த நரம்பையும் இந்த இதெல்லாம் மட்டும் தனியாக எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு இப்படி பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரிசி வந்து கழுவும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து பாருங்கங்க கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அப்போ தான் வந்து அந்த துவர்ப்பு தன்மையெல்லாம் வந்து போகுங்க. அரிசி கழுவும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் தான் வந்து நான் வந்து கட் பண்ணி போட்டுருக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து வாழைப்பூ வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வந்து நல்லா அலசிட்டு அப்புறம் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணியில் சேர்த்துக்கோங்க இந்த வாழைப்பூவை. அப்படியே எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிட்டு அப்படியே இந்த லைட்டாக வந்து இந்த பூவில் வந்து தண்ணி வருங்க. நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேணாம். சிம்லேயே வச்சு அப்படியே இந்த பூ வந்து வெந்து வரட்டுங்க. ஒரு முக்கால் பாகம் வெந்த பின்னாடி நம்ம வந்து அப்புறம் வந்து கீரையை வந்து சேர்த்துக்கலாங்க. வாழைப்பூ பாருங்கங்க, லைட்டாக வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரையை பாருங்கங்க, ஒரு 2 கைப்பிடியில் வந்து எடுத்துருக்குறேங்க. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. கீரையை சேர்த்துட்டு அந்த வாழைப்பூவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாழைப்பூவோட இந்த முருங்கைக்கீரையை சேர்த்து பொரியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
சாம்பார் சாதத்துக்கு ரசம் வச்சோம்னா சாதத்தோட பரட்டி சாப்பிட்லாங்க. இதை வந்து அப்படியே கூட வந்து நம்ம சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வாழைப்பூ வந்து மாதவிடாய் பிரச்சனை கோளாறுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அந்த வாழைப்பூ வந்து வேக வச்சு நம்ம அந்த தண்ணியை குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் பாருங்கங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேங்க. அப்படியே மலைச்சாரல் மாதிரி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான ஆரோக்கியமான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு சாம்பார் வச்சுட்டு கொஞ்சமாக இல்லாட்டி ரசம் வச்சுட்டு இந்த பொரியலோட சாதத்தை வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. முருங்கைக்கீரை இந்த வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா வாழைப்பூவும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, முருங்கைக்கீரையும் கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.